ஒரு நாள் ராதிகா மெர்ச்சன்ட் வீட்டுக்கு வந்தபோது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தாள். அவள் புதிதாக 5 கோடி ரூபாய் மதிப்புள்ள லம்போர்கினி கார் வாங்கியிருந்தாள். வீட்டுக்கு வந்ததும் அனந்த் அம்பானியிடம், பாருங்கள், நான் புதிய கார் வாங்கி வந்திருக்கேன் என்றாள். அனந்த் அம்பானி புன்னகைத்து, ராதிகா, நீ புதிய கார் வாங்கி வந்திருக்கலாம். ஆனால் எனக்கு இப்போது சந்தோஷம் இல்லை. என் சந்தோஷம் அன்றுதான் வரும். நீ உன் சொந்த உழைப்பில் சம்பாதித்த பணத்தில் புதிய கார் வாங்கி வரும் நாளுக்கு. அன்றுதான் எனக்கு உன் மீது பெருமை வரும். கணவன் பணத்தில் எவரும் வாங்கலாம் என்றார். ராதிகா சிரித்துக்கொண்டே, உங்களுக்கு தெரியாதோ, இந்த காரை நான் என் உழைப்பில் சம்பாதித்த பணத்தில் தான் வாங்கினேன் என்றாள். ஆனந்த் ஆச்சரியத்துடன், எப்படி என்றார். ராதிகா புன்சிரிப்புடன், நேற்று நான் தால் சாதம் செய்தேன். சல்மான் கானை எங்கள் வீட்டில் பார்ட்டின்னு சொல்லி டின்னருக்கு கூப்பிட்டேன். அவர் 1 கோடி ரூபாய் கொண்ட மொய் பணம் கொண்டு வந்தார். இப்படி தினமும் யாரையாவது ஒருத்தரை டின்னருக்கு கூப்பிடுவேன். அவர்கள் எல்லாரும் பணம் நிறைந்த கவர் கொண்டு வருவாங்க. அந்த பணத்தை எல்லாம் சேர்த்துத்தான் இந்த புதிய கார் வாங்கினேன் என்றாள். இதை கேட்டு ஆனந்த் அம்பானி திகைத்து போனார்.